ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்.
ஐயா உங்கள் பேர் என்ன? இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குங்க ஐயா?
என் பேர் வந்து சின்னண்ணன் பூசேரிங்க. இந்த கோயில் வந்து மூங்கிலேர்பட்டியில் அமைஞ்சிருக்குது. ஓமலூர்லேருந்து மூங்கிலேர்பட்டி வரணும். மூங்கிலேர்பட்டியில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கோயில். ஆ
சரிங்க ஐயா. எத்தனை வருஷமாக இந்த கோவில் இருக்குது? நீங்கள் எத்தனை வருஷமாக வாக்கு பார்க்குறீங்க?
இந்த கோயில் வந்து உருவாகி பத்தொன்பது வருஷம் ஆகுதுங்க. நான் வந்து பதினோரு வருஷமாக இந்த கோயிலில் வாக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க ஐயா. வாக்கு பார்க்குறதுக்கு எதாவது காணிக்கை எதாவது வாங்குறீங்களா இல்லை?
காணிக்கை வந்து நாம் எதுவும் கேட்கறது இல்லைங்க. அவங்களா பார்த்து வைக்கிறது தான். மனசில் அவங்களுக்கு என்ன படுதோ அது வைப்பாங்க. இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு நான் வாக்கில் கேட்கறது இல்லைங்க. வாக்கு பார்க்கறதும் கேட்கறது இல்லை.
சரிங்கய்யா. இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன விஷயங்கள் நிறைவேறுது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இந்த கோயிலுக்கு வந்தாக்க குழந்தைங்க பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு இருபது இருபத்தொரு வருஷம்லாம் குழந்தை இல்லாத இருந்துட்டு இந்த இடத்துல வந்து வேண்டித்தலை வச்சு குழந்தை பிறந்திருக்குதுங்க. முகூர்த்தம் வந்து ஆயிரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. முகூர்த்தம் கூடாத இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் கொம்பில் வந்து கங்காணம் அந்த மரத்தில் கட்டினாக்க அவங்களுக்கு வந்து முகூர்த்தம் கூடிக்குது. அது மாதிரி நிறையா வந்து கட்டுறாங்க, முகூர்த்தம் கூடுதுங்க, தேடி வராங்க.
சரிங்க. இந்த இந்த கோயிலுக்கு எந்தெந்த ஊர்லேருந்தெல்லாம் மக்கள் வராங்க?
இந்த கோயிலுக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து வராங்க, பள்ளிப்பாளையத்துலேருந்து வராங்க, ஈரோட்டிலேருந்து வராங்க, ஆத்தூர்லேருந்து வராங்க, வாழப்பாடியிலேருந்து வராங்க, அரூர் ஊத்தங்கரையிலேருந்து வராங்க. இது மாதிரி நிறையா இடத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வராங்க. சேலம் எல்லாம்.
சரிங்க ஐயா. வந்து கோயில் உருவாகி பத்தொம்போது வருஷம் ஆகுது.
ம்
நீங்கள் பதினோரு வருஷமாக வாக்கு பார்க்குறீங்க.
ம்
அதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா தாத்தா யாராவது பார்த்துட்டு இருந்தாங்களா, இல்லை நீங்கள் தான் முத முறையாக பார்க்குறீங்களா?
இல்லைங்க, அவங்கெல்லாம் யாரும் வாக்கு பார்க்கறதில்ல. நான் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த அம்மா வந்து சொப்பனத்தில் எனக்கு சொல்லி இந்த கோயில் உருவாகணும்னா நான் இந்த இடத்துல வந்து உட்கார்றேன்டா அங்காள பரமேஸ்வரி, நீங்கள் எல்லாம் தெய்வம் போட்டு கும்பிடுங்க அப்படின்னு எனக்கு சொப்பனத்தில் சொல்லி அதுக்கு பிற்பாடு நான் வாக்கு பார்க்க உட்காந்தேன். கோயில் உருவானதே அது மாதிரி தாங்க.
இதுக்கு முன்னாடி என்னங்கய்யா வேலை செஞ்சிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நான் கோவரத்து வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. கொத்து வேலைக்கு, கோவரத்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
சரிங்க. கோபுரத்தர் போனாலும் ஆத்தா அருள் உங்களுக்கு கிடச்சிருக்கு.
ஆமாங்க.
சரிங்க. இந்த கோயில் எப்படி உருவானது?
இந்த கோயிலை வந்து என்னுடைய சொப்பனத்தில் சொல்லிச்சுங்க, நான் அங்காள பரமேஸ்வரி இந்த இடத்துல வந்து உட்காடுறேன், நீங்கள் எல்லாம் தெய்வம் போட்டு கும்பிடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் தெய்வம் போட்டு கும்பிட்டோம். அப்புறம் மக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து தெய்வம் போட்டு கும்பிட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு விட்டு தேடி வந்தாங்க. அதுக்கு பிற்பாடு காசு பத்தஞ்சு வருமானம் வந்தது. அதை வச்சு தான் அந்த கோயிலை நாங்கள் கட்டினோங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொப்பனத்தில் சொல்ல சொல்ல இந்த இந்த இடத்துல பெரியாண்டிச்சி இருக்குது, இந்த இடத்துல அங்காள பரமேஸ்வரி இருக்குது, இந்த இடத்துல பெரிய பெரியாண்டவர் இருக்குது, இந்த இடத்துல நாகக்கண்ணி இருக்குது, இந்த இடத்துல இடம் பெரிய விநாயகர் இருக்குதுன்னு ஒவ்வொன்றும் சொப்பனம் போட்டு தாங்க அந்த இடத்துல கோயில் கட்டி நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மக்களும் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்க நிலம் வந்து உங்களுதா இல்லை ஊர் சம்மந்தப்பட்ட நிலமா?
இந்த நிலம் நிலம் வந்து நம்மளுக்கு தாங்க, நம்ம நிலத்துல தான் வந்து உட்காந்துருக்குதுங்க.
சரிங்கய்யா. முதல்ல சாமி உருவாயிருக்கணும், அது எப்படி எந்த இது வந்து புத்து வடிவில் உருவானதா எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த இடத்துல வந்து புத்து இருந்ததுங்க. நான் வீட்டில் வந்து மூங்கிலேர்பட்டி வீட்டில் படுத்துக்கிட்டு இருந்தேன். படுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய சொப்பனத்தில் வந்து தேவரங்க வந்து எல்லாம் காவி வேட்டி கட்டிக்கிட்டு நீ இருக்க வேண்டிய இடம் இதுக்கு மேலே இந்த இடம் இல்லை, இருக்க வேண்டிய இடம் வேற அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு ஒரு மலை மேலே போய் ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டில் என்னை வந்து தேவரங்களாம் உட்கார வச்சாங்க. அதுக்கு பிற்பாடு தான் பொழுது விடிஞ்சு கரெக்டாக நான் எனக்கு சொப்பனம் காட்டின காட்டினது நாலரை டு அஞ்சு அஞ்சரை மணிக்குள்ளே காமிச்சுது. பொழுது விடிஞ்சு எந்திரிச்சு இங்கே சாமி உருவாயிருச்சுன்னு மக்கள் எல்லாம் வந்தாங்க. நானும் வந்து பார்த்தேன். அதுக்கு பிற்பாடு வந்து இந்த இடத்துல தெய்வம் போட்டு கும்பிட்டோம். பச்சை பந்தல் தான் போட்டு நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிற்பாடு வந்து வருமானம் வர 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 ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு கோயிலாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு உருவானது இதுதான். என்னுடைய சொப்பனத்தில் வந்து சொல்லி தான் நாங்கள் வந்து தெய்வம் போட்டது இந்த இடத்துல.
சரிங்க. சாமி வந்து உங்கள் மூலியமாக தான் வந்து சொன்னதா, இல்லை வேறு யாராவது மூலியமாக வந்து சொன்னுச்சா?
வேற ஒரு அம்மா மூலியமாவும் வாக்கு வந்து சொல்லிச்சு, என் மூலியமாவும் எனக்கும் சொப்பனம் போட்டுச்சு. ரெண்டு பேர்த்தினுடைய சொப்பனத்துலேயும் வந்து சொல்லித்தாங்க இந்த இடத்துல வந்து ஆயா உக்காந்தது எங்களுக்கு தெரியும். ம்,
சரிங்கய்யா. நாகக்கன்னி மரம்னு ஒன்று அதை பற்றி சொன்னீங்க.
ஆமாம்.
அதை பற்றி அது அது அதை பற்றி கொஞ்சம் முழுசாக சொல்லுங்க ஐயா.
நாகக்கன்னி மரம் வந்து இந்த இடத்துல கோயில், என்னுடைய கோயில் இருக்கிற இடத்துல இருந்து இரநூறு அடி தூரத்துல பின்பக்கம் இருக்குதுடா, போய் பாருங்கன்னு என்னுடைய சொப்பனத்துல சொல்லிச்சு. அதுக்கு பிற்பாடு அதுக்கு முன்னே எங்களுக்கு மரம் இருந்ததே தெரியாது. அதுக்கு பிற்பாடு போய் சொப்பனத்துல சொல்லங்காட்டி என்னடா ஆயா இப்படி சொப்பனம் காமிச்சிருக்குது அப்படின்னு போய் அந்த இடத்துல பார்க்கங்காட்டியும் புதுமையான மரம் இருக்குது. அந்த இலை வந்து நல்ல பாம்பு மாதிரியே இருக்குது. அதுக்கு பிற்பாடு ஆயால வந்து வாக்குல கேட்கும் போது அதான்டா என் மரம், அந்த மரத்துக்கு பூசை போட்டு விடுங்க, மக்கள் வரவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு அதில் தொட்டில் கட்டுட்டோம், முகூர்த்தம் கூடாதவங்க கங்காணம் கட்டுட்டோம். அதுக்கு பிற்பாடு வந்து அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்து ஒவ்வொருக்கா நான் கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறேன், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன் அப்படின்னு ஆயா உத்தரவு கொடுக்கங்காட்டியும் அந்த இடத்துல பூசை போட்டு ஆரம்பித்தோம். இன்னைக்கு வந்து இருபத்தெட்டு குழந்தை அந்த இடத்துல தொட்டில் கட்டி பிறந்திருக்குதுங்க. முகூர்த்தம் வந்து ஆயிரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. மக்களுக்கு வந்து நல்ல செய்திகளை வந்து சொல்லியிருக்கீங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வரலாம், எங்கேருந்து எந்த ஊர்லேருந்து எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லுங்க ஐயா.
இந்த கோயிலுக்கு எங்கேருந்து வந்தாலும் சேலம் வந்து சேலம்லேருந்து ஓமலூர் வரணுங்க. ஓமலூர்லேருந்து மூங்கிலேர்பட்டி வரணும். அதாவது எருமப்பட்டி போகிற பஸ்ஸில் ஓ ஒம்போதில் ஓ பதிமூணில் ஓ ரெண்டில் ஏறினாக்கா மூங்கிலேர்பட்டியில் வந்து இறங்கிக்கலாங்க. அந்த இடத்துல தான் அந்த கோயில் இருக்குதுங்க.
சரிங்க. உங்களோட மொபைல் நம்பர் சொல்லுங்க ஐயா அப்படியே.
என்னுடைய மொபைல் நம்பர் வந்து எழுபத்தாறு முப்பத்தொம்போது அறுபத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலுங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க. ஆ மக்கள் எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் உங்கள் கஷ்டத்தை சொல்லி ஆயா இடத்துல கும்பிடுங்க. ஆயா உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் அதை தீர்த்து வச்சு நீங்கள் கேட்குற வரத்தை ஆயா கொடுப்பா. எந்த காரியமாக இருந்தாலும் நிலம் விற்க முடியாத இருந்தாலும் விற்று கொடுத்துரும். வாங்க வாங்க வேண்டிய நேரம் உங்களுக்கு இருந்தாலும் ஆயா வந்து உத்தரவு கொடுத்து இவ்வளோ நாளையில் அந்த நிலத்தை வாங்குடா அப்படின்னு உங்களுக்கு உத்தரவு கொடுக்கும். வாக்கில் கேட்டு நீங்கள் போய் நிலத்தை வாங்கலாம். உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து ஆயாகிட்ட சொல்லி நீங்கள் கும்பிடுங்க. நேரடியாக வந்து கும்பிடுங்க. உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வச்சு ஆயா மனமாற உங்களுக்கு வரம் கொடுப்பா. ஆனால் நம்பி வரணும், ஆயா இருக்கிறா அப்படின்னு நம்பி வரணும். வந்தால் தான் உங்களுடைய கஷ்டம் பூரா தீரும். உங்க உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஆயா நடத்தி வைப்பான்.
சரிங்க, நன்றிங்கய்யா.
நன்றிங்க.